உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜனவரி மாதம் 18ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் தை மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் இன்னைக்கு பூராடம் நட்சத்திரத்தில் காத்தால 10:58 வரைக்கும் பயணம் பண்றார். பிறகு உத்திராடம் நட்சத்திரத்தில் அனுக்கிரகம் பண்ணுவார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது உளப்பூர்வமான வாழ்த்துக்கள். மேஷராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் போயின்னு இருக்கார். ரொம்ப விசேஷம். ஒரு மேஷராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா சுக்கிரன் நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். சுக்கிரனை ஆராதிக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைகிறது. நல்ல செல்வ செழிப்பு வருது. மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். இந்த மகாலட்சுமி வழிபாட்டிலையும் ஹிரண்யவர்ணா ஸ்ரீ சூக்தம் பாராயணம் செய்வது என்பது மிகச்சிறந்த பலனை உடனே தரும். மேஷராசிக்காரர்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடங்கள்ல விஷ்ணு சகஸ்ரநாமத்தை ஒலிக்க விட்டால் பிஸ்னஸ் பெரிய லாபம் தரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்து கொண்டிருந்தால் கல்வியிலே பெரிய வல்லமையை பெறலாம். மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் எல்லா வகையிலும் அமைகிறது. ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்கள் யார்கிட்ட என்ன பேசினாலும் வார்த்தைகளை அளந்து பேசணும். உலகத்தில் யாருனாலும் பிரச்சனை வரும் தெரியுமோ? நம்ம யாரை ரொம்ப நம்புறோமோ, யாரு கூட இருக்கோமோ, யாரோட பேசுகிறோமோ அவர்களால் தான் பிரச்சனை வரும். ஆஃபீஸில் கூட இருக்கக்கூடிய நண்பன் தான் நம்முடைய நல்ல நண்பனாச்சேன்னு ஒரு மனத்தாங்கல்ல ஹையர் அஃபீஷியலை பற்றி ரெண்டு வார்த்தை பேசியிருப்போம். மனுஷனாவையும் உயிரை எடுக்கிறான்னு பேசியிருப்போம்.
நம்ம ஒரு ஆதங்கத்தில் சொல்கிற வார்த்தையை உயரதிகாரிகிட்ட கொண்டு போய் அப்படியே ஒரு காதில் 2 4 40 கொண்டு போய் சேர்த்துடுவாங்க. அப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் எந்த காரணம் கொண்டும் தன்னுடைய மனத்தாங்கலை, அயர விஷயத்தை பற்றின விஷயங்களை, கிரிட்டிசிசத்தை இன்னைக்கு வெளிப்படுத்த வேண்டாம். பயணங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு. இதனால் எவ்வளவுக்கு எவ்வளவு மௌனமாக இருக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. நல்ல நாள். மிதுன ராசி என்பர்களே, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் தான் காரணமாக இருக்க போகிறது. ஒரு வாழ்க்கையில் வெற்றியா, வாழ்க்கையில் தோல்வியா, நீங்க எப்படி செயல்பட போறீங்கிறத பொறுத்து தான் எல்லாமே இருக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிகள் காத்திருக்கு. உங்க பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். உங்க பண நோக்கங்கள் நிறைவேறும். நல்ல பண வருமானம் எனக்கு வேணும் சார், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறவா, அதோடைய ரகசியம் என்ன? நல்ல பண வருமானம் நமக்கு வேணும்னா அதோடைய ரகசியம் என்ன? மகாலட்சுமி வழிபாடு. நம்ம வீட்டில் காலையில் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை கண்டிப்பாக தீபம் எரிஞ்சுட்டு இருக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்க சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். செல்வ செழிப்பு பெருகும். மிதுனராசிக்காரர்களுக்கு எதிர்பார்க்கிற காரியமெல்லாம் இன்னைக்கு அனுகூலமாக முடிய போறது. கடகராசி என்பர்களே, புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான நாள். நான் ஒரு இடத்துக்கு லோனுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அந்த முயற்சி கைகூடுவான்னா கைகூடி வரும். ஆனால் நிறைய பேருக்கு இன்னைக்கு உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. சுகர் பிரச்சனை, கண் பிரச்சனை நிறைய பேருக்கு அப்படி இருக்கு. அதற்கெல்லாம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இன்னைக்கு எடுத்துக்கணும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க போவதனால் இது நல்ல நாள். சிம்ம ராசி என்பர்களை, பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் இருக்கு. போன ஜென்மத்தில் நம்ம பண்ணின புண்ணியம் இன்னைக்கு நம்மளை காப்பாற்ற போறது. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல பதவி கிடைக்கும், முக்கியமான நபர்களின் தொடர்பு கிடைக்கும். சிந்தித்து செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கன்னிராசி என்பர்களே, நினைத்தது நிறைவேறும் நல்ல நாள். 4ஆம் இடத்துல சந்திர பகவான், சுக்கிர பகவானும் 4ஆம் இடத்துல இருக்கார். அழகான கார் வாங்குற யோகம்.
வீட்டுக்கு தேவையான பொருள்கள் வாங்குற யோகம், நல்ல நண்பர்கள் கிடைக்கிற யோகம், பிஸ்னஸ்ல நல்ல டெவலப் ஆகிற யோகம் ரொம்ப நல்லா இருக்கு நாள். துலாம் ராசி என்பர்களே, சுக்கிர பகவான் மூணாம் இடத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். நீங்கள் செய்ய போற வழிபாடுகள் உங்களை வாழ்க்கையில உயர்த்தும். இன்னைக்கு செய்ய போற மகாலட்சுமி வழிபாடு வாழ்க்கையில உயர்த்தும். லாபாதிபதி சூரிய பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். அடுக்குமாடி குடியிருப்புல வீடு வாங்குற யோகம் பலருக்கு இப்ப வரும். நன்மைகள் பெருகும் நல்ல நாளாக இந்த நாள் துலாம் ராசி அன்பர்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, இது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். ராசிக்கு அதிபதி உச்சமாக இருப்பது ஒரு யோகம். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் அமர்ந்திருப்பது ஒரு அதிர்ஷ்டம். நல்ல தன வருமானம் வரும், முயற்சிகள் வெற்றி பெறும். ஆன்லைன்ல கோர்ஸ் எடுத்து மாணவர்கள் படிக்கலாம், நல்ல முன்னேற்றம் இருக்கும். மனதில் சில குழப்பங்கள் வந்துவிட்டு போகும். பிசினஸ் ரீதியாக எடுக்கக்கூடிய முடிவுகள் இன்னைக்கு வெற்றியை தரும். தனுசு ராசி என்பர்களே, நிறைந்த நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. ஜென்மத்தில் சந்திரன் போயிட்டு இருக்கார். அப்போ உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஒரு டென்ஷன் இருந்துகிட்டு தான் இருக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் ராசியில இருக்க, சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கார். பேச்சில் நிறைய கோபம் இருக்கும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். யாரையும் எங்கேயும் பகைச்சிக்காம இருக்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் இன்றைக்கு காதல் வயப்படுவார்கள். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மகர ராசி என்பர்களே, ஒரு மகிழ்ச்சியான நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. ராசிக்கு 12ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறார். சூரிய பகவான் ராசியிலே இருக்கிறார். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம், வெளி மாநிலங்களிலே வேலை கிடைக்கக்கூடிய யோகம், அப்படிலாம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்பாவுடைய உடல் நலத்தில் மட்டும் அதிக அக்கறை எடுத்துக்கணும். நிறைந்த நன்மைகள் தேடி வரும். வருமானம் உயரும், பிசினஸ் லாபம் கூடும். கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சிக்குரிய நாளாக இருக்கிறது. சந்திர பகவான் இப்போ லாபத்தில் இருப்பதனால் பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு வரும். தனகாரகன் குரு உங்களை பார்ப்பதனால் பொருளாதாரத்திலே இன்னும் பல மேன்மைகளை நீங்கள் அடையப் போகிறீர்கள். பிள்ளைகளினால் சந்தோஷம், புதிய முயற்சிகளில் வெற்றி, நல்ல கல்வியில வளர்ச்சின்னு அந்த நாள் சிறப்பாக இருக்கும்.
மீனராசி அன்பர்களே, 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவார். சிலருக்கு இன்னைக்கு கொஞ்சம் பேக் பெயின் தொந்தரவுகள் இருக்கலாம். வேலை மாற்றத்திற்குரிய முயற்சி இன்னைக்கு வெற்றியை தரும். தன வருமானம் பெருகும், சந்தோஷம் பெருகும், நல்ல நாள். எனதருமை நேயர்களே, இன்று சர்வ தை அமாவாசை. ஆகவே இந்த தை அமாவாசைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது குடும்பத்திற்கு மிகப்பெரிய வளர்ச்சியை, நிம்மதியை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த தை அமாவாசையை கடைபிடியுங்கள், நன்மைகள் பெருகட்டும். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?